நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த விஜய நாட்டை விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற வேறற்றப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்க. வாழ்க.
அம்மா தாலியாரு என்னத்துக்கு அடிச்சு கிடப்பா? ஏ மோசம் என்னத்துக்கு அடிப்பா? வேற ஒரு நேரம் முதல்ல மட்டும் ஊத்த மொத்த பட்டு நான் சுடு நானு.
யார் அடிப்பா? யார் அடிப்பா?
ஏய் நான் ஒரு நேரம் தெரியல.
ஏய், யாருங்க?
ஏய் ஏய் மால என்ன தொம்மா அடிச்சுக்குது நீ என் காலு மேல ஏய் ஏய் கூட்டம் போடுறா.
விடு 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 இரு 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 இரு
என்ன தொம்மா அடிச்சுக்கிறாரு அவரு? கேக்க கேக்க தொம்மா நின்னுக்கிறீங்க. மாட மத்தியால நானா பீச்சி உங்க அம்மா
இருங்க இருங்க, கோவப்படாதீங்க, வாங்க.
எவ்வளவு
கௌரவாடை.
இரு இரு
எவ்வளவு திமிரு
பார் பார் பார்
இரு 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 இரு,
இருந்தா
மச்சான் விடு வாய்.
கோவப்படாத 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 கோவப்படாத
யாரு ஓய் விடு.
ஏய்
கோவப்படாத. மன்னா மன்னா, உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு அந்த வயசு கிடையாது, அனுபவம் கிடையாது. இங்க வாங்க, இங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க நீங்க?
வரதா?
ஐயா, தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தாங்க தெய்வத்தின் குணம் சொல்லுவாங்க.
அப்படியா?
நீங்க இல்ல நான் இல்ல, யாரா இருந்தாலும் தவறு செய்யாத மனுஷனே கிடையவே கிடையாது.
சரி.
செய்தது தவறுன்னு மனசால் நினைச்சா மீண்டும் அந்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது.
ம், என்னது?
ஒரே சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் ஐயா. ஐயா, யாரா இருந்தாலும் முத எதிர் யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி. கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது.
ம்,
இதே நிதானம், அமைதி, பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டிருக்கலாம்னு வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லிருக்கிறார்.
சரி.
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிடுச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
அப்படியா? அடடே. ஏ
ஏய் சும்மா தான் நிக்கிறேன்.
ஏய்
அவன் சொன்னா
ஏய், இப்ப காஞ்சனா அது என்ன பாவனை?
அவனை போய் கேளுன்ற.
காமிச்சது யாரு?
சும்மா நான் என்ன வச்சுருக்கிறேன்?
அவ
அப்ப அவனுக்கு இல்ல இங்க
உனக்கு தெரியாதா?
காமிச்சாரு பாரு.
சரி விடுங்க.
திருவாய் வாய் பீரோல துணி மாட்டேங்குது.
ஓயா,
ஓஹோ, பீரோல துணி மாட்டேங்குது.
அது என்ன ஸ்டீல் பீரோவா மர பீரோவா?
எங்க இருக்கு பீரோ? எங்க இருக்குது பீரோ?
அப்ப போல்டு லூசா போட்டு கொடுக்கும். என்ன மச்சான் அடிக்கிறீங்க?
யார்
நம்மளாம் ஒரே தட்டுல உட்காந்து சாப்பிட்டு ஒன்னா.
ஏய், மன்னர் அவரு வேற என்ன?
மன்னர் சாமி, மன்னரே மாமாரே, இல்ல இல்ல தட்டுல தட்டுல சாமி உட்காருங்க.
ஒரே சட்டிலியா?
கோப்பட்டா குசு வருங்க, கத்தி
டேய்
ஏய் விடு.
பேசுனா ஆய் வரும்.
ஏய் அமைதியாடுறா.
டேய் இங்க பாரு,
விடு மாமனாரு.
ஏய்
மா மன்னரே, மன்னருக்கெல்லாம் மன்னர், மாமா மன்னர், மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவர்.
அந்த பய மாமா மன்னனா கொண்டு நான் மண்ணவாரி நானு மண்ணவாரி நான் சாப்பிடுறேன்.
ஆமா, அவருக்கு தின்றதுக்கு எதுவும் இல்ல, மண்ணை மாதிரி தின்றாரு. ஏய் பொல்லேட்ட கம்மிடுறா.
மன்ன துணியில் எம்சாண்டு துணி உட்காரு.
சரி சரி, உட்கார் உட்கார் உட்கார்.
சரி விடு. டேய், ஏன் காலதாமதம்?
ஆ என்னதா?
என்ன நேரம் வந்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னதாண்டா.
என்ன கேக்குற?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யார் கேள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யார் கேக்குறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சாகுற நீ.
டேய், உனக்கு என்ன நேரம்?
என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்ன ஏன் நேரம் பொறுத்து வந்த?
யார கேக்குற? என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யார் கேள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
ஆடா போடா.
உங்க அம்மா தாலி புடிச்சுக்கணும் அப்படியா? ஏய் என் ஊண்டு தான் நல்லா இருக்குதா உனக்கு?
பொண்ணு.
கிள்ளி ரத்தல போடு.
ஆமா, கண்ணை குத்த போடுறா.
சும்மா என்ன நேரத்துக்கு அடிப்பா? நல்ல நாள் அது மாதிரி நீ அடிச்சு நான் செத்துட்டு எங்க அம்மாவை புள்ள குடிப்பியா?
சொன்னா பாடுறா,
ஏய் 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 சென் ஏய்
ஏய்
சொன்னா பாடுறா வார்த்தைய.
ஏடா என்னத்தெல்லாம் ஓவரா பச்சிருக்கிறாரு அவரு.
ஏய் பேசுறத பேச, ஆனா பேசி அர்த்தமா இருக்க மாட்டோம், அனர்த்தமா இருக்க கூடாது.
ஏன் என்ன கேட்டு என்ன தப்பா போச்சு?
நான் செத்துட்டேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன்னு கேளு, புள்ள கொடுப்பேன்னு கேக்குற.
Oh my God, sorry for the disturbance.
உட்காரு.
Sit down please, come on. Understand.
ஏய் என்னதான் சொல்லுங்க, அமைதியாரு.
டேய்
உக்காருங்க மாமா, உக்காரு. மா மன்னரே உட்காருங்க.
ஆமாவா?
என்ன ஏ ஏ அண்ணா சும்மா கேக்குறியா?
சரி, அது விடு. உனக்கு என்ன நேரம்?
என்ன காலதாமதா பதில் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா?
என்னடா இவ?
உன் ஜாகூத்துக்கு வர வெளி வரீங்க, என்னடா காலதாமதம், என்ன காலதாமதம் ஏன் கேக்குறா?
நான்
அதுக்கு மாறா நான் கேள்வி கேக்குறேன், நீ பதில் சொல்லியா? நீங்க
ஏண்டா ஒரு அரசன் வருகிறார் என்றால் மேலக்கார எங்க இருக்கணும்?
அது இல்லைங்க, புரியுது ஐயா. ஐயா வாயற்படி வெளியதாங்க இருக்கணும்.
எனக்கு முன்ன இருக்கணும்.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே மன்னர் வராரு வராருன்னு நாங்க தான் சொல்லி இதை சரி செய்யணும். அவன் என்ன கேள்வினா பேச தெரியாம பேசுகிறான் அவன். யாரு வேணாலும் யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். ஆனா கேள்விக்கு உண்டான பதில் உணர்ந்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
அது நீ தெரிஞ்சுக்கிட்டாலே நீ இப்போ அவன் இன்னொரு கேள்வி கேட்பான், நீ பதில் நீ சொல்லு.
ஓஹோ, என்ன என்னடா கேள்வி வந்து கேள்றா கேள்றா.
கேட்கட்டுமா? பார், இருபத்தொன்பது மா வரணும்.
ம், இருபத்தி ஒன்பதுமா வரணும்,
எவ்வளோ மா வரணும்? ஆனா பதிலும் விளக்கம் பொருள் அதிலே அடங்கிடணும்.
அதுலயே அடங்கி இருக்கணும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி கேட்க போற கேள்றா.
ஆ ஏய் மொத்த காட்டா செய்யா, இப்பதான் காட்டினேன்.
என்னடா
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
அதான் கேள்வியா?
ஆமா, பதில் சொல்லு.
ஓஹோ, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதப்பா.
ஆ தெரியாத பையன் தூக்கி என்னத்துக்கு வந்த?
என்னது
தொடாத, தொடவே கூடாது.
ஒரு மன்னர் ஒரு மன்னர்
ஏன் பிடிக்கிற என்ன? ஏன்டா பிடிக்கிற?
ஏடா சரி ஐயா ஐயா டேய் கோவப்படாதீங்க.
உட்காருங்க. அச்சி குச்சி போட்டுனா சாமாடி வாங்கிட்டுல.
இருபத்தி ஒன்பது மா வரணும், பொருளும் விளக்கும் பதில் அதிலே அடங்கி இருக்கணும்.
ம்,
அப்படி அப்படி பதில் உங்களால சொல்ல முடியுமா?
எனக்கு தெரியாது.
தெரியாதல்ல.
ஆமா
இப்ப விளக்கமா அவன் சொல்லுவான் பாரு.
சொல்றா.
ஆ சொல்றான்.
இப்ப வீட்டுல நீ இருக்கிறன்னு வச்சுக்கோ,
நீங்க
ஆமாண்டா.
உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா
இருக்காங்க,
ஆமா,
ஒரு நாளைக்கு மூணு வேளை மூணு வேளை
சாப்பாடு.
சாப்பாடு.
சாப்பாடு சாப்பிடுங்க.
ம்,
ஆமா.
மூணு வேளை சாப்பாடுன்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ஆ
ரெண்டு பேருக்கு ஒரு கையாச்சு போடுவோம்.
ஊர்ல வந்தா மட்டும் பேச்சின் தீனி தோன்றா.
நமக்காக செய்யறாங்கடா.
நமக்காக செய்யற சாப்பாடு வீணாக்க கூடாதுடா.
அதானே தெரிஞ்சாதானே உனக்கு.
பாரு எவ்வளவு பாரு, இத கோயில்ல போய் பாரு, ஒரு சிப்ப அரிசி போட்டு வச்சிருந்தாங்க, மல்லி பறிக்குதாருமே சாப்பாடு.
ஆ
சரி
என்னண்ணா அமைதியாரண்ணா.
சரியா?
ஆ ஆ ஆ
இப்போ உனக்கும் மனைக்கு கை அடிச்சு போறேன்னு வச்சுக்கோ.
கையாச்சு போடுவோம்.
அந்நேரத்துக்கு ஒரு நாலு பேர் விந்தாடி வந்துடுறாங்க.
வரத்தானே செய்வாங்க.
நாலு பேர் வந்துட்டாங்கன்னா நீ போட்ட கை அடிச்சு பத்துமா? அது ஆ பத்துமா?
அது அப்புறம் பத்தா பத்தாத பத்தாதுடா.
பத்துமா?
ஏய் பத்தாதுடா பத்தாதுடா.
பத்துமா? ஏய் பத்துமாயா? பத்துமா?
அடே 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 அடே.
பத்துமா?
இருபத்தி ஒன்பதுமா, அதுல வந்துட்டா பத்துமா?
பத்துமா வந்து விட்டது.
ஆ
ஓஹோ,
மீதி இருக்கிறது எவ்வளோ?
பத்துமா?
பத்தொன்பது
பத்தொன்பது மாகுது.
ஆமா.
இப்போ ஒரு சின்ன பையன் எடுத்துக்கோ, அவன் எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ.
குழந்தை ஆ
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏய், தேன் மேல ஆசை பத்துக்கு வயசு வரம்பெல்லாம் தேவையில்லடா.
இருக்காத குழந்தைக்கு.
ஆமாங்க.
பிறந்த கோயிலிருந்து பாதையில போற கிழமை வரல எல்லாருக்கும் தேன் மேல ஆசை தான்டா.
ம்.
ஏன் ஐயா எடுத்துக்க, ஐயா உங்க கையில் தேன் கொடுத்தா எப்படி சாப்பிடுவீங்க?
ஏய், தேனுன்னா ரொம்ப ரொம்ப ஆசைடா எனக்கு.
எப்படி சாப்பிடுவீங்க?
தேனை கையில ஊத்தி நக்கி தானே சாப்பிடுவேன்.
ஆ நக்கரை பையன்டா,
டேய்,
ஏய்,
நக்கிதான் சாப்பிடணும்.
அது குடிக்க முடியாதுப்பா
ஆமா, பொறை அடிச்சாங்க செத்து போடுவோம்.
ஆ
அந்த பையனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைக்கு.
அவன் ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான்.
சரி
மேல தென்னை மரத்து மேல தேன் கூட கட்டிக்குது.
சரி,
கீழ இருந்து அந்த பையன் மேல பாக்குறான்.
பாக்குறான்.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
எட்டாதுடா குழந்தைக்கு.
எட்டுமா?
எப்படா எட்டு எட்டு மாடா குழந்தைக்கு?
எட்டுமா?
எட்டாதுடா.
எட்டுமா?
ஏ எட்டாதுடா.
ஏய் எட்டுமாயா? எட்டுமா?
அடே டே எட்டுமா வந்து விட்டது.
மொத்த மன்னர்
முதல்ல இப்ப மீதி ஆ
பத்து எட்டு பதினொன்னு இருக்கு.
பதினோரு மாகுது.
இருக்குது.
இப்ப எங்க வீட்டுல பூனைக்குது,
பூனை
இருக்குது.
சரியா? எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது, சரியா?
ஆமாண்டா. எலி
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
ஏண்டா எப்பவுமே எலிக்கு பூனைக்கும் பகை.
ம் ம் ஆமா,
தீராத பகையா இருந்தாலும்
அது எப்படா அஞ்சோ? அஞ்சாதுடா அஞ்சாதுடா.
அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சா
ஏய் உக்காலா ஓய், அஞ்சுமாயா?
உக்கால போய் என்ன கேக்குறாவா?
டென்ஷன் தெரியா இல்லையா?
அஞ்சுமா பதினோரு
அஞ்சுமா? எழுத்தால அஞ்சுமா?
அப்படி சொல்லு.
மாந்ததா. நான் இதை எங்க சொல்ல விடுறான்? அதான் சொல்லிட்டேன் அஞ்சுமா அஞ்சுமான்ட்டு.
கோவம் வருது இல்ல?
அஞ்சுமா வந்து விட்டது.
மீதி ஆ
ஆறு
இப்ப இது ஆயிரம் பேர் சபை இது.
சபை.
நான் எதனா சொன்னா கூட நீ கோவப்பட்டு என்ன அடிக்கடி கூடாது.
டேய், நல்லது சொன்னா அடிக்க மாட்டேன், கெட்டதை
அவன் சொல்ற விஷயம் இல்லைங்க, இல்ல இல்ல இல்லைங்க, நீங்க கோவப்படாதீங்க.
நல்லதுதான் சொல்லு.
அவன் சொல்ற வழிமுறை சரியில்லை.
ம்
இப்போ ஆயிரம் பேர் உட்காந்து மாபெரும் சபை இது, நம்ம நாடகக்காரங்க.
ஆமா.
என்னதான் நம்ம கலையில ஈடுபட்டு நாடக நடிகரா இருந்தாலும் உக்காந்துங்கிறோம், ஏன்டா இந்த பப்புனு வேஷக்காரர் இந்த மன்னர் வேஷக்காரர் பார்த்து இப்படி இப்படி பேசுறேனே அப்படின்னு யாராவது ஒரே ஒரு ஆள் எழுந்து கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும்.
ஆமா,
கற்ற கலைஞனை விட அமர்ந்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் தான் உயர்ந்தவர்கள்.
அவங்க தான் சிறப்பு.
ஆகையினால நான் என்னன்றேன்னா, இப்ப நீங்க மன்னர் இல்ல, நீங்க மன்னர் இல்ல, நீ மன்னர் இல்ல.
என்னடா அது மன்னர் இல்லையா?
ராமர் புகழ் தோனி மோடி சக்கரவர்த்தி, அவன் பூவரசன்.
சாதாரண ஆளு.
இப்போ அவன் பூவரசன், நான் விநாயகம்.
பூவரசன். சரி,
இப்ப இது மேடை இல்ல, நம்ம மூணு பேரை கூட்டு ஓட்டுக்கு டீ கடைக்கு டீ சாப்பிட போறோம்.
டீ கடிக்க போறோம்.
டீ குடிக்கிட்டு அங்கதான் போப்பேன், ஒயின் ஷாப்புக்கு போவோம்.
ஆமா ஆமா
ஆ சரி சொல்றா.
பார், நீங்க மன்னர் கிடையாது, சக்கரவர்த்தி, பூவரசன், நானு விநாயகம்.
ம்
இப்ப நம்ம மூணு பேரும் எங்க போறோம்?
டீ கடைக்கு.
டீ சாப்பிட போறோம்.
ஆமா.
கேள்றான்.
சரியா, மீதி இருக்கிறது ஆறுமா.
ம்
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா.
யாரு எப்பேற்பட்டவன்? இந்நாட்டு மன்னாதி மன்னன். என்னுடைய மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி. எவ்வளவு திமிரு இருந்தா? ஏய், நான் வந்து கேட்பேன்.
டேய், போடா கம்முனு போடா.
ஏய், கேட்கலாமாடா?
நான் வெளியே தின்னுக்கிறா.
இரு இரு
கேட்கலாமா?
மத்த யார் யாருக்கிட்ட வச்சு யார்கிட்ட வச்சுக்காதா?
ஏய்,
ஏய்,
விடா, விடா,
கேக்குற கேள்வி
இரு
ஏன் தடுக்கிற?
பதில் சொல்லிட்டு போ.
இரு இரு
விடா,
ஏய், நான் கேக்குற கேள்வி பதில் சொல்லிட்டு போயா.
இரு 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 இரு.
நான் உன்ன வச்சுக்கோ.
ஏன்டா தடுக்கிற?
அடங்குவா அடங்குவா, போங்கடா.
தல வா தல வா தல.
ஒரு நாடகர்
ஏய், இன்னொரு வாட்டி மான மரியாதை காப்பியா?
யாரு அவன் என்ன
மான மரியாதை காப்பா.
இரு இரு.
கேட்கிறா? ஒரு மன்னர் நானு.
யாரு
ஏய்,
ஆரம்பத்திலே சொல்றேன் நானு.
நானே வச்சுக்குவேன்.
என்னடா?
முதல்ல கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன் நானு. இப்ப நீங்க மன்னர் கிடையாது, சக்கரவர்த்தி, பூவாச, விநாயகம், நாம மூணு பேரும் டீ கடைக்கு போறோம் சொன்னா இல்லையா முதல்ல?
அடடே, இது கதில வருதா?
என்ன ஐயா
அதில தானே சொல்லிங்கிறேன். மொத்தம் உதவுது அடிக்கிறா
டீ கடைக்கு டீ சாப்பிட போறோம், அதனால கதையில வருது.
கதில வருதா?
நீ உக்கா சொல்ற.
அட போங்கடா சொல்றோம்.
கதையில
இப்ப இப்ப கடையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா?
அதான்
என்னடா என்னடா
கதையில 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 கதையில.
கதியில கூடாது.
இப்ப உன் மண்டாட்டி தேவடியா, என் மண்டாட்டி பத்தினி.
ஆ எப்படியா?
டேய் வா வா.
ஒரு வேலைக்காரன்
இவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
பத்தினி
ஏன் அதே உன் மனைவி தேவடியா இருந்து அவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினாலும் யாருக்குமே கதை புரியாது.
புரியலையா?
ஏன்னா பெரியவங்கள எல்லாருக்குமே தெரியும்.
சரி,
ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அதே கிரேதாயகம்டா, அதே ராமாயணம் திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்ல நாடகம் ஆடினா கதை யாருன்னா புரியுமா சொல்லு?
ஏய் லூசா நீ, ஹரிச்சந்திரா புராணம் வேற, வாலி மோட்ச புராணம் வேற, அது எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணா முடியும்?
என்ன? ஆமா, ஒன்னும் ஆகாது இல்ல.
ஆஹா
அந்த மாதிரி ஐயா உன் மண்டாட்டி யாரு?
எப்படியா? என்னடா சிரிக்கிறீங்க?
என் மொண்டாட்டி என் மொண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி.
அதே அதே அதே
இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
அது எப்படி ஆறும்? கோவம் தான் வரும். மனசு ஆராதுரா ஆராதுரா ஏய் ஆராதுரா, கோவம் தானே வரும்.
ஆறுமா? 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 ஏய் நியாயம் பண்ணு நீலா. ஆறுமா ஆறுமா?
என்ன பண்ணுறா?
இருபத்தி ஒன்பதுமா பத்து ஒண்ணு எட்டு ஒண்ணு அஞ்சு ஒண்ணு.
ஆமா
இப்ப மீதிக்கு இருபத்தி ஒன்பதுமா வந்துட்டா.
சரியா போச்சு. ஆமா,
இதுக்குதான் கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம், பதில் சொல்றது அதோட கஷ்டம்னு இப்பதான் சொன்னது தெரிஞ்சுக்கினியா? அவன் தான் சொல்ல ஊங்கொட்டிங்கிற.
ஓஹோ, மேல மன்னராகிற என் சித்தப்பா மேல சித்தப்பெல்லாம் பார்க்க மாட்டான். ஒருத்த பொட்டுன்னு அச்சுடுங்க. நான் வீட்டுல எம்மா அடி வாங்குறேன்னு தெரிஞ்சு இல்ல. கம்முன்னு சித்தி கையில எம்மா அடி வாங்குவோம், என்கிட்ட எம்மா அடி வாங்குவா. கம்முன்னு இருந்துரு.
இதுக்குதான் இதுக்குதான் இடம் உண்டு எல்லாம் சொல்லுவாங்க.
என்னாச்சு உனக்கு?
நீ நடக்கிறதுக்கு பால் மாறிக்கின்னு காசு அவங்க கொடுத்து வாங்கிட்டு வந்து அவன் எதுக்கு குடிச்சாக்கா பின்ன அவன் தான் சொல்றான்.
ஏய்,
இதெல்லாம்
அவனுக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு கூட அறிவு இல்ல.
இத வாங்க, இங்க வந்த விஷயத்தை பேச மணியாது பாரு.
எட்டு மணிக்கெல்லாம் தாலி அத்தா பண்ண என்ன பண்றது?
ஏய் அமைதியாரா, வந்த விஷயம் பேச.
இந்த விஜயபு நாட்டை
சைலண்ட் ஐயா ஐயா தயவு செய்து அமைதியா இருங்க ஐயா. சிரிக்கிற நேரத்துல சிரிங்க, மத்தலாம் கதிக்க வேணுங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட் சைலண்ட் அமைதி சைலண்ட். பேசு பேசு.
இந்த விஜயபு நாட்டை
சைலண்ட். நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத. ஐயா அமைதியா இருங்கம்மா. மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு. இல்ல அமைதி பத்துறாங்க. சைலண்ட் தயவு செய்து அமைதி சைலண்ட். பேசு சைலண்ட்.
இந்த விஜயபு நாட்டை
ஆனா என்ன கூட காசு ஆக்குற நீ? சரியான கொலவிலும் கொலவி செங்கோலையா இருக்கிற நீ எப்படின்னா பின்ன அடி வயிற்றுல பேசுற வசனமா வந்து உட்காந்துக்கிற மக்கள் காதுல விழுந்தா கதை நான் புரியும்.
நீ தானே கொழுவி.
பேசுற மக்கள் அமைதி பட்டினா நீனுமா இப்ப என்ன பண்ணோம்?
அவங்க அனைவருமே அமைதியா தான் இருக்கிறாங்க. நீ தானே கூச்சல் போடுற.
இனிமேல் நீ பேசும்போது வாயை திறந்தா என்னடா கமர்ராட்டுங்கிற விடு.
முறவாய. இந்த விஜயபு நாட்டை விஜயவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யாராவா நான் பேசுறேன்ல, உங்கள்கிட்ட வேண்டி தானே.
நீ கோய்ப்பேத்து போய் கத்தி கிடக்குற.
ஏய் உங்கட்டா வாயை தர்றா தர்றா.
பின்ன நீ தான் உம்முற வாய நீ வாய் திறக்கவா?
இந்த விஜயபு நாட்டை விஜயவர்மன்,
தயவு செய்து அமைதியாரு. வெள்ளை செவுத்துல என்னதான் ஓடிக்கிட்டு என்னதான் ஓடிக்கிட்டு வெள்ளை செவுத்துல சின்ன ஒரு கரும்புள்ளி வச்சா செவுத்துக்கு அசிங்கம். வெளியூர் ஜனம் வந்திருக்குது. உன் ஒரு ஆள ஊர் பேர் கேட்டு வச்சுக்காத. பேசு எப்படிதான் இருக்கும் ஒண்ணு.
இந்த விஜயபு நாட்டை விஜயவர்மன்.
ஈரா ஏய் ஏய் அடா நீ என்ன பேசுங்கிறாரு? நீ என்னமோ என்னமோ பொணம் அடிக்கிற மாடு மாதிரி உன் சவுத்துக்கு மேல சுத்தின்னு வந்துருக்கிற.
அவனை போடு. உன்னால வர எல்லாம்
ஏய் என்ன பேசுங்கிறாரு? என்ன தெனா பால் இழுத்துருமா? வேஷம் போட்ட நாய வேஷம் போட்ட வாயை வச்சா வாயை வச்சுதான் ஆகணும். உள்ள என்ன என்னடா பேசுகிற மொச்சிக்கிற நீ? இன்னும் உடம்பு பெச்சு அந்த கண்ண என்ன பண்றியா நீ?
வைங்க. அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் மொத்தம் இங்கே பேய் நீ இல்ல பேசுங்கிறாரு.
டேய் டேய் வாடா டேய். டேய் அவன் சின்ன பையன்.
அவருக்கு மரியாதை கொடுக்கணும், வேஷத்துக்கு மரியாதை ஒரு ஒரு பேரரசர் மன்னர் அவருடைய விளக்கத்தை சொல்லிங்கிறாரு.
டேய் போடா.
இன்னமும் எவனோ சொத்த எவனோ கைதன். ஏய் இது வீடு இல்ல மேடை இது.
டேய் டேய் விட்றா, அவன் அறியாதவன்.
என்ன பப்பனி வேஷம் போட்டீங்கன்னா ஊன் கொட்டினா ஊன் கொட்டு போ, முறைக்காதடா.
டேய் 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 வாடா வாடா. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இல்ல இல்லைங்க, நீங்க பேசிங்க இருக்கிறீங்க. பேசும்போது அதுக்கேற்ற மாதிரி ஊன் கொட்டினா தானே அது.
அவன் குழந்தை பையன், அவனுக்கு தெரியாது.
அதுவா குழந்தை அறுத்து அறுத்து போட்டா ஏழு ஊருக்கு அவரை குழந்தை சொல்லு.
சரி விடு, சரி விடு விடு விடு, கோபப்படாத.
சரி பேசு, சரி வாங்க.
இந்த விஜயபு நாட்டை
அவரு பேசினா நீ அவரு கிட்ட பேசணும். நம்ம கிட்டலாம் உன் பப்பு என்கிட்ட வேலை ராஜா.
வாடா.
நான் எப்படியா பட்டாலும் உனக்கு தெரியாது.
டேய் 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 டேய்
மொத்தம் நீ யாருக்கிட்ட வச்சுக்கிறியா? ஏய்
டேய் பூவே,
நீ வேற எவன் கூட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
டேய் பூவே, டேய்
மொத்த அடிக்கிற இடத்துல கருவாய் மூக்கல ஓய்வு உனக்கு.
டேய் வேறடா, டேய் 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 பூவே,
பாக்குறியா? ஏய் எப்படியா கம்பெனி கேட்டுதானே என்ன அவனுக்கு வச்சுக்கிட்டா?
ஏன்டா என்னடா?
என்ன தம்மா துண்டு பையன்
டேய் ஆடா என்னடா வீந்து போறடா? டேய் வாடா.
மொத்த அடிச்சு டேங்க் மாத்திரம் சொறி போடுவோம். யார் யாருன்னா நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
டேய் உன்னோட வயசுல பெரியவடா, வா வாடா.
வயசுல பெரிய ஆளா மொத்த அவனுக்கு அந்த கறி குழம்பு தான், எனக்கு அந்த கறி குழம்பு தான்.
ஏய் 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 என்னடா? ஏய் கேள்வி கேள்வி என்னடா என்னடா ஆச்சு?
ஏய் கெரி மூஞ்சியா சூத்த முன்னு போய் உக்கார்றான் வரத்தா பெரிய பஞ்சாயத்து பண்ண வந்துட்டாரு.
ஏய் என்னடா சொல்றா?
இப்போ நியாயத்தை கேளு நீ.
என்ன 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 சொல்லுவாய்?
நான் பாட்டுன்னு சைலண்டா வரேன்.
ஆ
அவன் என்ன அடிக்கிறது நடிக்க நடிக்கணும் வரான்.
அடிட்டு வராரா?
ஆ பின்ன என்ன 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 பண்ணுவா?
திருப்பி அடிக்க போறியா? அவர் அடிக்க போறியா? ஏ அடிச்சு
டேய் ஆட என்ன காவாக்குறா டேய்.
என்ன பண்ணுவா?
அந்த பக்கம் காவாய் அந்த பக்கம் தான் போனோம்.
என்னடா பண்ணுவா? என்ன பண்ண முடியும் நீ?
இருடா வரேன். வந்தியா? கோயில்ல சாப்பிட்டியா?
சாப்பிட்டுமே.
கறி குழம்பு ஊத்துனாங்களா?
ஆ வந்தாங்க.
ஆ போய் உக்காந்துங்கண்ணே. இதுல ஒரு கை இதுல ஒரு கை வச்சு உட்காரு. போ. டேய் சி போடா போடா.
ஏய் மாப்பிள வர்றா ஒண்ணு வர்றா.
அடிக்கிற அரைப்படம் ஊத்தி போய் நாயா வேஷம் மட்டும் நக்கி தான் ஆகணுமா?
டேய் டேய் அட என்னடா இது?
மொத்த நீ போட்டு நக்குடா, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் நாயெல்லாம் வேஷம் போட மாட்டேன்.
டேய் விட்றா டேய்.
என்ன நீ நான் நீ நாயா வேஷம் போடு, நீ பொட்ட நாயா போட்டு கடா நாயா போடு. பாரு பார்க்கலாமா யார் ஜெயிப்பாங்கண்ணா?
டேய் பூவே, டேய் விட்றா.
உங்களை இழுத்தக்க செய்யா
டேய் டேய் வேண்டாம், நான் சொல்றேன்ல, நான்
தெரிஞ்சுக்கோ. ஏதோ பார்.
என்ன பண்றது?
சொல்றேன்ல.
கொசுக்குலாம் கொம்பு முளைக்குன்னு தெரியுமா எனக்கு?
ஏ கொசு கொம்பு மனுஷனா மொத்த நீ இருக்க மாட்டான். அதுக்கு தானே மூக்காவில் கொம்பு முளைச்சு வச்சுக்குது, தெரிஞ்சுக்கோ. மேல மழுக்காது.
டேய்
பொட்டை வேஷம் ஆடிங்க வந்தது. போனா போட்ட உடம்பு வந்து போச்சுன்னு பேண்ட் சட்டை கொடுத்து பப்னா சாட்டை வச்சேன் பாரு. இதையும் கேப்ப, இதுக்கு மேலேயும் கேப்ப நீ.
எப்படியா பேர் அப்படிலாம் அடி வாங்கினா அவன் ஏன் ஆட்டு போடுவான்? அடி வாங்காத நான் அடி வாங்கி கிடக்குறான். இதுக்கு தான் ஒரு பொட்டவா சாணது பாப்புனா சாண மாட்டான். எட்டு லட்சம் அவங்க அம்மா தாலி அறுத்தாங்க. எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. ஒரு அடி பதினஞ்சு வருஷம் அது ஒரு அடி வாங்கல. ஆறு லட்சம் வாங்கிட்டு நான் வாங்கி கிடக்குறான். அந்த தேவடியா பசங்கெல்லாம் போட்டு அடிச்சு கிடக்குறான்.
யார் யார் தேவை பையன்?
உன்னை சொல்லுங்க, உன்னை சொல்லுங்க.
யார் தேவை பையன்? டேய்
என்னத்துக்கு நீ கோவப்பட்டு வர?
டேய் விடு, நான் சொல்றேன்ல.
ஏதோ உன் வார்த்தை கட்டுப்பட்டு கம்முன்னு போற.
சரி, என்ன பாரு, முகத்த பாருடா.
மூஞ்ச பா சூத்தா பாத்துங்க.
டேய் விடுங்கடா.
ஏ ஆ விஷயத்தை விடு.
சரி பேசு.
இந்த விஜய நாட்டை எங்கடா சொல்ல வர்றீங்க?
ஏ எத்தனை மட்டும் சொல்லுவீங்க? நான் வந்து ஏழு எட்டு நிமிஷம் விஜய் நாடு விஜய் நாடு.
எங்கடா சொல்ல வர்றீங்க? உங்க ரெண்டு பேரும் போராட்டம் பேரு போராட்டம் ஆகுது. எங்கடா சொல்ல வர்றீங்க?
விஷயத்தை பேசுங்க, விஷயத்தை பேசு.
சும்மா இருந்தா தானே.
சரி பேசு.
சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே
ம் ம் சிரசில மணிமணிலிருந்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாத்தவன் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுநலமே கருத்தில் கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மா மன்னர் என்று நாட்டு மக்களிடத்தில் தங்களுடைய பெயர் உயோகி நிற்கிறது. முறையிட்டு பார்த்தாலும் கடுகளவும் குறை என்பது மக்களுக்கு காண முடியாது. கொட்டுமா
வரக்கூடாது.
Tamil தான் பேசுவோம். நான் நான் வேற லெவலு நான்லாம்.
அப்படியா?
ஆமா.
இப்ப பேசுனியே, அது என்ன பாச?
ஆ சீனா.
சீனாவா?
ஏ அவர் பேசுறது ஆப்போசிட்டா பேசணும் பாரு.
ஓஹோ, பரவாயில்லையே. டேய், உனக்கு இருக்குடா.
அது அதுக்குதான் பக்கத்துல உக்காரத்துல பார்த்துட்டு இருக்கிற நீ.
டேய், அறிவு இருக்குன்னு சொல்ல வந்த.
சரி விடு. ஆ
ஆ சரி சொல்லுங்க.
எனக்கோ திருமணம் முடிந்து
ம்
முடிந்து ஆஹா
இரண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்தேன்.
இரண்டு.
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
ம் ஊரானுக்கு பண்றது ஒண்ணு, உனக்கு பண்றது ஒண்ணு.
டேய், அது எப்படா?
நீ தவறா நினைக்காத. நான் ஒரு வார்த்தை சொன்னாலும் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். ஆபாசம் என்பது இருக்க இருக்காது.
எப்படி எப்படி?
ஏன்னா புள்ள பிறந்ததுனாக்கா கடைசி வரை நம்ம கொல்லி வைக்கிறவரை நம்ம கொண்டாடி ஆசையா இருப்பான்.
ஆசி
ஆனா பொண்ணு பிறந்தா அப்படி கிடையாது. தக்க பருவம் வந்ததுனாக்கா உள்ளூர்ல வெளியூர்ல யாரும் சொந்தமோ பந்தமோ ஆசையோ எங்கேயாவது பார்த்து திருமணம் செய்து வச்சாக்கா மாமாவோடு முக்கியமா உனக்கு அம்மாவோடு முக்கியமா?
டேய், புகுந்து விடுதா?
அதனாலதான் பொண்ணு பிறந்த ஊரானுக்கு புள்ள பிறந்த உனக்கு.
அப்படியா?
That's all.
ஆட்டுகிறேன்.
ம் ஏத்தா ஆ ஆ ஆ ஆ ம் என்னன்னு?
டேய், பாராட்டுகிறேன் உன்னை. டேய், ஆண் குழந்தைக்கு பேர் சூட்டினேன் சுந்தர்.
சுந்தர்.
பெண் குழந்தைக்கு சுந்தரி.
ம் சுந்தரி.
சுந்தரி என்னால் ஒரு செய்தி கண்ணிலே கண்டேன் உனக்கா
உனக்காக.
இரண்டாவது நாள்
என்ன கை வாங்குற? என்ன கை வாங்குற?
இனிமே டெய்லி உன் மேல ஊத்தி எம்மா நான் காப்பாத்திக்கிட்டு உடம்பு. சாமியா உனக்கு காலைல கட்டி ஒரு புல்லு வாங்கி தரேன் நான். இன்னும் என் சம்பளம் உனக்கு தரேன் நான்.
அப்படியா?
வாங்கிட்டான் பாரு உன் அக்கால ஓய் வாய்தான்.
டேய்,
இனிமே அவங்க கதை நம்ம கிட்ட தான் விடு.
நான் யாரையே கருத்து விட்டு நீ?
இல்லைங்க, சுந்தரின்னு சொன்னோடனே பாட்டு வந்துச்சு எனக்கு, அதனால தான்.
அப்படியா? என் மகள் பேர் சுந்தரி. இருவரும் வெளிநாடு சென்றார்கள். படிப்பு முடித்துவிட்டு இந்த வீட்டுக்கு வராங்க.
ஆமா.
செய்தியை.
இவருடைய மனைவி குறைக்க வேண்டும்.
ஓ.
தந்தானடி.